Welcome to AK home kitchen. இன்றைக்கி நம்ம நல்லா சாஃப்டான பஞ்சு போல் நம்ம வந்து இட்லி தான் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அரிசி ஊற வைக்கணும், உளுந்து ஊற வைக்கணும், அப்புறம் வந்து எப்படி அரைக்கிறது எல்லாமே சொல்லியிருக்கேன். கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். நீங்களும் வந்து நல்லா சாஃப்டான பஞ்சு போல் இட்லி நீங்களும் வீட்லேயே சுடலாம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு இது போல் வீடியோ வேணாலும் கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் போடுறேன். இதுக்கு வந்து நான் வந்து kadaila vaangura idli arisi தான் யூஸ் பண்ணியிருக்கேன். kadaila vaangura idli arisi வந்து 1 கிலோ எடுத்திருக்கேன். அது வந்து இப்போ வந்து நான் வந்து ரேஷியோவை பிரித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்து நான் வந்து எந்த கிளாஸால் எடுக்கிறேனோ அதே கிளாஸால் தான் உளுந்து எடுக்கணும். நான் வந்து 6 கிளாஸ் இந்த டம்ளரால் அரிசியை வந்து அளந்துக்கிறேன். இட்லி அரிசி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நம்ம kadaila vaangura idli அரிசி மட்டும் சேர்த்துருக்கேன். கரெக்டாக 6 டம்ளர் அளந்துக்கோங்க. 6 டம்ளர் இட்லி அரிசி அளந்து எடுத்துக்கிட்டோம். அடுத்தது வந்து உளுந்து இதால் கரெக்டாக ஒரு டம்ளர் வந்து குவிச்சு எடுத்துக்கணும் உளுந்து. நான் இதேமாரி கொட்டுறேன்னா இந்த அளவுக்கு வந்து உளுந்து எடுத்துக்கணும். வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். இது கூட சின்ன ஸ்பூனால் 2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு இப்போ தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். வெள்ளை உளுந்துன்றதுனால 3 மணி நேரம் ஊற வைக்கிறேன். இதுவே நீங்கள் கருப்பு உளுந்து ஊற வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 4 மணிலேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் தோல் உரிக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம உளுந்து நல்லா ஊறிட்டு அரைச்சிக்கலாம். நம்ம வந்து உளுந்து வந்து கிரைண்டரில் சேர்க்கக்குள்ளே தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி தெளித்து தெளித்து தான் அரைக்கணும். உளுந்தை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இதை போல் தெளித்து தெளித்து அரைங்க. அப்போ தான் மாவு நல்லா பந்து போல் உப்பி வரும். நான் இதை ஐஸ் கட்டியோ இல்லை ஃப்ரிட்ஜிலையோலாம் வைக்கல, அப்படியே ஊற வச்சுட்டு உடனே தான் அரைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து அது நல்லா பந்து போல் மாவு நல்லா கிளம்பி வரும். இங்கே பாருங்கள், மாவு நல்லா வந்து கிளம்பி நல்லா புஸ்ஸுன்னு நல்லா உப்பி வந்து மாவு எந்த அளவுக்கு கிளம்பி வந்துருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த உளுந்து மாவை நம்ம அள்ளிக்கலாம். நீங்கள் கரெக்டாக ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் அரைக்க போகிறீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை கூடுதல் நேரம் எடுக்குது அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு கூட அரைச்சிக்கலாம். இப்போது அரிசி மாவு அரைக்கக்குள்ளே என்ன பண்ணணுன்னா தண்ணி வந்து சேர்த்துக்குங்க. ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்துடணும். அப்போ தான் அரிசி வந்து கல்லில் சிக்காமல் இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு நீங்கள் அரிசி போட்டிங்கன்னா மாவு அரைப்படுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அரிசி மாவு. நான் வந்து 2 போர்ஷனாக அரைச்சி எடுத்துக்கிறேன் அரிசி மாவை. மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக அரைச்சிருக்கணும் அரிசி மாவு.
இப்போது நான் வந்து 2 போர்ஷனாக அந்த அரிசி மாவு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது கூட வந்து கல் உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் சால்ட்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உளுந்து மாவும் அரிசி மாவும் நல்லா ஒரு சேர கலந்து விட்டுக்கணும். உங்களுக்கு கலக்கக்குள்ளேயே தெரியும் மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இதை வந்து நம்ம 2 போர்ஷனாக பாதி பாதியாக தான் ஊற்றி வச்சுக்கணும். ஏன்னா மாவு நல்லா புளிச்சு பொங்கி வரும். அதனால் 2 பாத்திரமாக பிரித்து ஊற்றி வச்சுக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு ஊற்றின அளவு தெரியும் கரெக்டாக எந்த அளவுக்கு ஊற்றிருக்குன்னு சொல்லிட்டு. அது எந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் மறுநாள் காலையில் தான் இந்த மாவு வந்து இட்லி ஊற்றுறேன். நல்லா புளிச்சு வந்துட்டு இப்போ வந்து நம்ம இட்லி வந்து இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். மாவு உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து நல்லா பொங்கி புளிச்சு வருதோ அந்தளவுக்கு இட்லி வந்து நல்லா வந்து சாஃப்டாகவே இருக்கும். அதே போல் இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதித்ததுக்கப்புறம் இட்லி வந்து ஊற்றி வைங்க, கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா இட்லி வந்து வெந்துடுச்சு. உங்களுக்கு குயிக்காக வந்து இட்லி வெந்துடும். நம்ம அதுமாதிரி தண்ணி கொதிக்க விட்டு நம்ம வைக்கக்குள்ளே நல்லா பாருங்கள், அழகாக தட்டில் ஒட்டாமல் இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக வருதுன்னு சொல்லிட்டு. இட்லி நல்லா பஞ்சு போல் சூப்பராகவே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரேஷியோவில் இட்லி அரிசியை யூஸ் பண்ணி அரைச்சி பாருங்கள். இட்லி நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பிடிச்சதா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.